ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன், ஸ்மார்ட்டான ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன். ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன், ஸ்மார்ட்டான ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன். அன்பு என்னும் வார்த்தைக்கு, அற்புதம் என்னும் வார்த்தைக்கு, அன்பு என்னும் வார்த்தைக்கு, அற்புதம் என்னும் வார்த்தைக்கு அடையாளமாய் ஆச்சரியமாய் இயேசு சாமி பிறந்த ஸ்டோரி. அடையாளமாய் ஆச்சரியமாய் இயேசு சாமி பிறந்த ஸ்டோரி. ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன், ஸ்மார்ட்டான ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன். ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன், ஸ்மார்ட்டான ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன். வானம் விட்டு பூமி வந்தார், ஏழ்மையை போக்க வந்தார். வானம் விட்டு பூமி வந்தார், ஏழ்மையை போக்க வந்தார். பாவிகளை மீட்க வந்தார், உலகை காக்க வந்தார். பாவிகளை மீட்க வந்தார், உலகை காக்க வந்தார். ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன், ஸ்மார்ட்டான ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன். ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன், ஸ்மார்ட்டான ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன்.